அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவோம். நான் இங்கே நிற்பது என்னை பற்றி எதுவும் பேசவில்லை, என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தியவர்களை பற்றி பேசுவதற்காக. என்னுடைய தந்தை தாய் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்திருக்கக்கூடிய முதல் மேடை. எங்கே சென்றிருந்தாலும் கூட எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இரண்டாயிரத்தி இரண்டுல இந்த கல்லூரியிலே சேர்ந்து வந்த பொழுது இருவரும் ஒரு ட்ரங்க் ட்ரங்க் பாக்ஸோட வந்து நின்னோம். இந்த கல்லூரிக்கு வெளியே கிராமத்திலிருந்து மூன்று பேருந்துகளை மாறி இங்கே வந்து நின்றோம். பார்த்த பொழுது என்னுடைய தந்தையிடம் நான் சொன்னது, நமக்கு இந்த கல்லூரி சரியாக இருக்குமா என்று சொன்னேன். வந்திருக்கக்கூடிய பாதை, பிறந்த இடம், வசித்த இடம் எல்லாம். ஆனால் ஒரு மனிதனாக என்னை மாற்றி சமுதாயத்தில் எனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கூட இந்த ஐந்து ஆண்டுகளிலே கற்றுக் கொடுத்து, இந்தியாவிலே எங்கே சென்றாலும் கூட எங்கிருந்து வந்தோம் என்பதை எப்பொழுதும் கூட மறக்காமல் இன்றும் நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு காரணம் பிஎஸ்ஜி கல்லூரி மட்டும்தான். அதை பிஎஸ்ஜி வேல்யூஸ் என்று சொல்லுவோம். பிஎஸ்ஜி வேல்யூஸ், எதை செய்தாலும் கூட அது மனித குலத்திற்காக செய்ய வேண்டும், மக்களுடைய நன்மைக்காக அதை செய்ய வேண்டும், நம் மூலமாக ஒரு நான்கு நபர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற விதையை விதைத்தது பிஎஸ்ஜி கல்லூரி. என்னுடைய ஹெச்ஓடி ப்ரொஃபசர் மோகன்ராம் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். மிக அற்புதமான மனிதர், மிக அற்புதமான மனிதர், ஒரு மேன் ஆஃப் இன்டெகிரிட்டி. அவருடைய கிளாஸ் பாடம் எல்லாமே அவருக்கு நிகர் யாரும் இல்லை என்கின்ற அளவுல மோகன்ராம் சார். அது என்னுடைய பெரிய பாக்கியம். நான் அவருக்கு முன்னால் மேடையில் நின்று கொண்டிருக்கின்றேன், அது நிச்சயமாக சரி கிடையாது. இருந்தும் இந்த தருணத்தில் மோகன்ராம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த கல்லூரியில் அப்ப இருந்த பிரின்சிபல் ருத்ரமூர்த்தி ஐயா அப்ப இருக்காங்க. இரண்டு முறை என்னை அவருடைய அலுவலகத்துக்கு அழைத்திருக்கின்றார்கள். இரண்டு முறையும் குறும்பு செய்ததற்காக, இரண்டு முறையும் கூட ஜென்டிலா ஒரு தண்டனை என்பது ஒரு மாணவர் ஒரு குரூப்ல சில விஷயங்கள் நடந்திருக்கும் பொழுது அவரை ஜென்டிலா நட்ஜ் பண்ணி நல்ல பாதைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ரொம்ப உத்தம மனது கொண்ட ஒரு மனிதர் அவர் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை சொல்லி, எனக்கு பயிற்றுவித்த பேராசிரியர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார். குறிப்பாக இந்த கல்லூரியினுடைய பிரின்சிபலாக இப்ப இருக்கக்கூடிய பிரகாஷம் சார் இங்க இருக்காங்க. கிரிராஜ் சார் வந்து இப்ப பிஎஃப்ஜி பாலிடெக்னுடைய பிரின்சிபலாக மாறி இருக்காங்க. பிரகாஷ் சார் இருக்காங்க. எனக்கு பயிற்றுவித்த நிறைய பேராசிரியர்கள் இங்கே இருக்கின்றார். அதே நேரத்தில் இரண்டு பேராசிரியர்களை நான் இழந்திருக்கின்றேன். ப்ரொஃபசர் கே ஏ ஜெகதீஷ் அவர்கள் இன்று எங்களோடு இல்லை, ஆண்டவனிடம் இருக்கின்றார். ப்ரொஃபசர் சுந்தர்ராஜன் அவர்கள் எங்களோடு இல்லை, ஆண்டவனிடம் இருக்கின்றார். நிச்சயமாக மேலே இருந்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும். அவருடைய குடும்பத்தை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கின்றேன். எங்களுக்கெல்லாம் பாடம் கற்றுக் கொடுத்த இந்த இரண்டு நபர்கள் இப்போது இல்லை என்பது ஒரு சின்ன ஒரு வெற்றிடம் மனதில். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து ஏழு வரை பிஎஃப்ஜி சாண்ட்விச் மெக்கானிக்கல் ஜெனோக்ரேட்ஸ் என்பது மிகுந்த அற்புதமான ஒரு கிளாஸ். அனைவரும் விட்டு கொடுத்து ஒருவர் ஒருவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு அற்புதமான ஒரு கிளாஸ் ரூம். ஐம்பத்தி ஏழு நபர்களும் கூட நன்றாக இருக்கின்றார்கள். என்னை விட மிகச் சிறப்பாக ஆளுமையாக வேறு வேறு இடத்திலே பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை போல் சில பேர் இந்த மீடியா வெளிச்சத்தில் இல்லை என்றாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய பணி என்பது மிக முக்கியமான பணி. தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் இந்திய அளவில் மிக சிறப்பாக என்னுடைய சகோதர சகோதரிகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விருது என்பது உண்மையாலும் அவர்களை சென்று சாரும். அதனால் இது என்னுடைய பிஎஃப்ஜி இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து ஏழு வரை என்னுடைய ஜெனோகிரேட்ஸில் படித்த ஐம்பத்தி ஏழு மாணவர்களும் கூட இந்த விருதை வாங்கியதாக நான் கருதுகின்றேன். இது முழுவதும் அவர்களுக்கு சாரும் என்று சொல்லி இந்த நேரத்தில் என்னுடைய மனைவியால் இங்கே வர முடியவில்லை, குழந்தைகளை பார்த்துக் கொள்வதற்காக அங்கே இருக்காங்க. மாதா பிதா குரு தெய்வம் என்பது என்னை பொறுத்தவரை மாதா பிதா குரு தெய்வம் மனைவி என்று இருக்க வேண்டும். அவர்கள் இல்லை என்றால் நம்மால் எந்த வேலையும் கூட செய்ய முடியாது. என் மனைவியின் சார்பாக அவர்களுடைய தந்தை தாய் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லி, எப்பொழுதும் என் கூட நிற்கக்கூடிய என்னுடைய அக்கா வந்திருக்கின்றார்கள், அவருக்கு நன்றியை சொல்லி, நான் கூட படித்த என்னுடைய நண்பர்கள் கோர் குரூப் அவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லி, எப்பொழுதும் பிஎஃப்ஜி சொல்லிக் கொடுத்த பாதையிலிருந்து நான் தடம் பிறள மாட்டேன் என்கின்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் சொல்லி மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்திருக்கின்றீர்கள். இந்த கௌரவத்திற்கு நான் தகுதியானவனா என்கின்ற வார்த்தை எனக்கு தெரியாது, ஆனால் தகுதிப்படுத்திக் கொள்வேன் என்று சொல்லி என்னுடைய வாழ்த்துரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.